ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆர்.சுந்தராஜன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆர்.சுந்தராஜன் பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர். நிறைய நூறு நாள் படங்களும் கொடுத்திருக்கிறார். பல படங்கள் நல்ல வசூலுடன் வெற்றி பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் ஆர்.சுந்தராஜன் இயக்கி மிக அதிக வசூலை கொடுத்து அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றித்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் காணவிருக்கிறோம். முதலில் பயணங்கள் முடிவதில்லை. மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். கோவை தம்பி தயாரித்த படம். இந்த படம் ஆர்.சுந்தராஜன் இயக்கிய முதல் படம். இந்த படம் சென்னையில் ஐநூறு நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்திருக்கிறது. மற்ற பல ஊர்களில் முந்நூறு நாட்களும் அடுத்த ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேலேயும் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்திருக்கிறது. இந்த படம் ஒரு மீடியம் பட்ஜெட் படம் தான், ஆனால் அதிக வசூலை ஈட்டிய படம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளரை அதாவது தயாரிப்பாளர் கோவை தம்பிக்கு மிக அதிக லாபம் கிடைத்திருக்கிறது. அடுத்து வைதேகி காத்திருந்தார். விஜயகாந்த் ரேவதி நடித்த படம். இந்த படமும் சென்னையில் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடியது. மற்ற ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் மூலம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபம் கிடைத்திருக்கிறது. அடுத்து அம்மன் கோவில் கிழக்காலே, விஜயகாந்த் ராதா நடித்த படம். இந்த படமும் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேலே ஓடி வெள்ளி விழா படைத்து நல்ல சாதனை படைத்தது. திரையிட்ட இட எல்லா ஊர்களிலும் மிக நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் மூலம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபம் கிடைத்தது. அடுத்து ராஜாதி ராஜா, ரஜினி நதியா ராதா நடித்த படம். இந்த படத்தை இசையமைப்பாளர் இளையராஜா தயாரித்தார். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. திரையிட்ட அனைத்து ஊர்களிலும் நூறு நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் இளையராஜாவுக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. இந்த நான்கு படங்களும் ஆர்.சுந்தராஜன் இயக்கி அதிக வசூலை அள்ளிய படங்களாகும். மற்ற படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பிறகுதான் வரும். சரி வியூவர்ஸ், இந்த கண்ணாடி இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்ணாடி சந்திக்கிறேன். நன்றி.